Sindhu Bhairavi சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சிந்துவோட பர்சனல் டைரி எப்படியோ சிவாவோட தங்கச்சி கையில் கிடைச்சிடுது. அந்த டைரியில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து பண்ணின ஃப்ராடுத்தனத்தை எல்லாத்தையுமே டைரியில் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ சிந்து பண்ணினதுக்கு சிந்து ஏமாற்றி தான் சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்ல அப்படிங்கிற எல்லா உண்மையுமே அந்த டைரியில் சிந்துவோட கையெழுத்தாலேயே எழுதி இருக்கிறதுனால இதை கொண்டு போய் காமிச்சா சிந்து வசமாக மாட்டிக்குவா அப்படிங்கிறத அவங்க பிளானை போட்டுட்டாங்க. அதே டைமில் கல்யாண நாள் வேறையா வருதாட்டுக்கு. ஸோ இந்த கல்யாண நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வந்து வீட்டில் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. இந்த நேரத்தில் சிந்து நேராக போய் சிவா கிட்ட, என்னை நீங்கள் மனைவியாக ஏற்றுக்கிட்டா இந்த கல்யாண நாளில் நான் வரேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, நம்ம சிவா வந்து எங்கே வச்சு என்னைய வந்து நான் க தாலி கட்டினேன்னு சொன்னியோ அதே மலை கோயிலுக்கு வா, என்னோட முடிவை சொல்கிறேன் அப்படின்னு சிவா சொல்ல, சிந்துவும் ரொம்ப ஆசை ஆசையாக போய் என்னைய நீ எவ்வளோ கேவலமாக வந்து போர்ட்ரே பண்ணியிருக்க, நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்டினேன்னு பொய் சொன்னல, அதை மட்டும் என்னால் மன்னிக்கவே முடியாது, அதனால் உன்னை என்னால் மனைவியை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சிவா சிந்துக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. இதனால் சிந்து மனசு நொந்து போய் அதே இடத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் கதை எப்படி போக போகுது அப்படிங்கிறது தெரியல. மேபி சிந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் வெளியே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் குடும்பத்தில் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.